ஓம் நமோ நாராயணாய. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாகிய ஸ்ரீமன் நாராயணனுக்கும் அனைத்து ஐஸ்வர்யங்களின் அதிபதியான அன்னை ஸ்ரீ மகாலட்சுமிக்கும் பேரளத்தின் புனித மண்ணில் நடைபெற்ற திருக்கல்யாண மகோத்சவத்தின் தெய்வீக தரிசனத்திற்கு அனைவரையும் பக்தியுடனும் பணிவுடனும் அன்புடனும் வரவேற்கிறோம். இந்த மங்கள நிகழ்ச்சி அகில பாரத விஸ்வகர்ம ஜெகத்குரு ஸ்ரீ ஆதி சிவலிங்காச்சாரிய ஆதீனம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி பீடத்தின் அறுபத்தி ஐந்தாவது பட்டம் ஸ்ரீ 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 சிவராஜ ஞானாச்சாரிய குருமகா சந்நிதானம் அவர்களின் புனித தலைமையிலும் brihu prabhakaran அவர்களின் ஒழுங்கான வழி நடத்தலிலும் சிறப்பாக நடைபெறுகிறது. எந்த ஒரு மங்கள நிகழ்வும் பாரம்பரிய சீர்முறைகளின்றி நிறைவு பெறாது. அந்த வகையில் திருக்கல்யாணத்தின் முதற்கட்டமாக சீர்தட்டுகள் புனிதமாக அலங்கரிக்கப்பட்டு மங்கள பொருட்களுடன் அடுக்கி வைக்கப்பட்டது.
இந்த சீர்தட்டுகள் செல்வம், சுபிட்சம் மற்றும் குடும்ப ஒற்றுமையின் அடையாளமாக விளங்குகின்றன. அதைத் தொடர்ந்து சகல மங்களங்களுக்கும் ஆதாரமான ஸ்ரீ சக்கர யந்திர பூஜையுடன் திருக்கல்யாண நிகழ்வுகள் ஆதீனத்தின் புனித ஆசீர்வாதத்துடன் துவங்கியது. அன்னை மகாலட்சுமியின் சக்தி பரவி இந்த புனித சூழலை ஐஸ்வர்யத்தாலும் சாந்தியாலும் நிறைந்தருள்கிறது. இந்த பூஜை நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும், இதை காணும் உங்களுக்கும் நல்லொழுக்கம், ஆரோக்கியம் மற்றும் மன அமைதியை அருள வேண்டி நடைபெறுகிறது. தர்மத்தின் வடிவாய், கருணையின் உருவாய் உலகத்தை காத்தருளும் ஸ்ரீமன் நாராயணனும் அவரது திருவுள்ளத்தின் நித்திய வாசஸ்தலமாகிய ஸ்ரீ மகாலட்சுமியும் இன்றைய நன்னாளில் திருக்கல்யாண நிச்சயத்தில் தெய்வீக சங்கமமாக ஒன்றிணைகின்றனர். இந்த நிச்சயம் இல்லற வாழ்வின் உயர்ந்த தர்மங்களை உலகிற்கு எடுத்துரைக்கும் புனித நிகழ்வாகும். ஊரின் காவல் தெய்வமாக கருணை வடிவாய் விளங்கும் மாரியம்மன் திருக்கோவிலில் சீர்தட்டு சடங்குகள் புனிதமாக நடைபெறுகின்றன.
அம்மையின் திருவடிகளில் தேங்காய், பழங்கள், மங்கள பொருட்கள் சமர்ப்பிக்கப்பட்டு ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீ மகாலட்சுமி திருக்கல்யாணம் எந்தவித தடையும் இன்றி சீரும் சிறப்புமாக நடைபெற அருள வேண்டப்படுகிறது. இது ஊர் முழுவதின் நலனுக்காக செய்யப்படும் ஒரு தெய்வீக பிரார்த்தனையாகும்.
பத்மநாபாய நமः, தாமோதராய சங்கர்ஷணாய நமः, பிரத்யும்னாய நமः, அனிருத்தாய நமः, புருஷோத்தமாய நமः, லோகதாய நமः, நாரசிம்ஹாய நமः, ஓம் ஹரே கிருஷ்ணாய நமः, நாராயணாய நமோ நமः, ஓம் மகாலட்சுமி அம்பிகாய நமः, பிரத்யே நமः, ஸ்புத்தியே நமः, வித்யாய நமः, சர்வபூதகரப்பிரதயாய நமः, மகாலட்சுமி அம்பிகாய நமः. நானாவித பரிமள புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. தூபதீப நைவேத்யாதிகம் சந்தோஷ்யா யதாங்கம் கிருஷ்ணோ தூபம் சுகந்தம் சுமனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஷ்யதாம் தூபமாக்ராபயாமி. வாத்தியம். ஓம் மகாதேவ்யை ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
வேதங்கள் முழங்க நாதஸ்வரம் தவில் மங்கள ஓசையுடன் பிரபஞ்ச தம்பதிகளாகிய ஸ்ரீமன் நாராயணன் மற்றும் ஸ்ரீ மகாலட்சுமியின் திருக்கல்யாணம் இந்த புனித வேளையில் பேரளத்தில் மங்களமாக நடைபெறுகிறது. இந்த தெய்வீக சங்கமம் தர்மம், அன்பு மற்றும் ஒற்றுமையின் உயர்ந்த அடையாளமாக உலகிற்கு விளங்குகிறது. ஞானமும் தவமும் ஒருங்கிணைந்த ஆதீனத்தின் புனித திருவாக்கால் இந்த நிச்சயதார்த்த தரிசனத்தின் புண்ணிய பலனால் அனைவருக்கும் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் மற்றும் மன அமைதி நிலையாக பெருகுக என ஆசிர்வாதம் வழங்கப்படுகிறது.
இது குருவிற்கான மரியாதையும் அவரது அருளை உலகம் முழுவதும் பெறுவதற்கான உயரிய ஆன்மீக தருணமாகும். ஆதீனம் தலைமையிலும் இந்த நிச்சயதார்த்தத்தை சீரும் சிறப்புமாக வழிநடத்திய brihu prabhakaran அவர்களின் திருப்பணியால் ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீ மகாலட்சுமி தெய்வீக நிச்சயம் மங்களமாக நிறைவு பெறுகிறது. மீண்டும் தெய்வீக திருமண தொகுப்புடன் உங்களை சந்திக்கிறோம். இந்த தெய்வீக நிகழ்ச்சியின் அருள் சக்தி உலகமெங்கும் நிறைவாய் பரவட்டும். ஓம் நமோ நாராயணாய. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக.